வணக்கம் அன்பான நேயர்களுக்கு, இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வேதனையில் சாதனை. மாற்றுத்திறனாளிகள். கிராமபோனை கண்டுபிடித்து பிறர் கேட்டு மகிழும்படி செய்த செவிடர் தோமஸ் அல்வா எடிசன். ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டு உட்காரக்கூட முடியாமல் குப்புறப்படுத்தபடியே பல நாவல்களை எழுதியவர் கல்கி. கூழாங்கற்களை வாயிலடக்கி தன் திக்குவாயைப் போக்கி தலை சிறந்த பேச்சாளரானவர் டெமோஸ்தனிஸ். கண்ணில் ஊசிப்பட்டதால் பார்வையை இழந்து பார்வையற்றோர் படிக்கும் எழுத்து முறையை உருவாக்கியவர் பிரெய்லி. இளம் வயதில் போலியோ நோயால் பாதிக்கப்பட்டு அயராத உழைப்பால் அமெரிக்காவின் ஜனாதிபதியானவர் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட். உடல் முழுவதும் ஆறாத புண்ணோடு தமிழ் கவிதைகள் படைத்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வலிப்பு நோய், இதய நோய், மூட்டு வலி இத்தனை வியாதிகள் இருந்தும் சாதனை செய்த விளையாட்டு வீரர் லியாண்டர் பயஸ். பார்வையை இழந்த பின்னரும் உலகம் போற்றும் உன்னத கவிதைகள் படைத்தவர் ஜான் மில்டன். கேட்கும் திறனை இழந்தும் உலகம் போற்றும் இசை மேதையானவர் பீத்தோவான். 1.5 வயதில் கேட்கும் பார்க்கும் சக்திகளை இழந்து 24 வயதில் பட்டம் பெற்று 5 புத்தகங்களை எழுதியவர் ஹெலன் கெல்லர். எவரெஸ்ட் சிகரத்தில் 2 முறை ஏறி சாதனை படைத்த பெண் சந்தோஷ் யாதவ். தந்தை பிச்சைக்காரன், தாயால் 850 ரூபாவுக்கு விற்கப்பட்டு மரதன் பந்தயத்தில் ஓடி சாதனை படைத்த சிறுவன் புத்தியா சிங். தந்தை சிறுவயதிலே காணாமற் போனவர், தாய் மனநிலை சரியில்லாதவர். இவர்களுக்கு மகனாக பிறந்து தன் உழைப்பால் உலகம் போற்றும் நகைச்சுவையானவர் சார்லி சாப்ளின். நன்றி, வணக்கம்.